வணக்கம் நண்பர்களே. பல நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்க வந்திருப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. என்று நான் எழுதிய ஜனநாயக போர்வை என்கிற குறுங்கதை உங்களுக்கு வாசித்து காட்டப் போகிறேன். அன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி. அப்பா அம்மா 2 முறை சாப்பிட அழைத்தும் வராமல் பக்கத்து அறையில் இருந்து கொண்டே இதோ வரேன் என்று குரலை மட்டும் அனுப்பி கொண்டிருந்தான் சந்துரு. அன்று பரண் மீது இருக்கும் அனைத்து தேவையில்லாத பழைய சாமான்களையும் அப்புறப்படுத்தி கடையில் போட வேண்டியதை கடையிலும் குப்பையில் போட வேண்டியதை குப்பையிலும் போட்டுவிட்டு வீட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சென்ற வாரமே முடிவு செய்துவிட்டதால் ஏணியை போட்டு பரண் மீது ஏறி அதற்கான பணியில் ஈடுபட்டிருந்தான் சந்துரு. ஒரு மிக பழைய அட்டை பெட்டியை கஷ்டப்பட்டு நகர்த்தி 5 வருடங்களுக்கு முன் பேக்கிங் டேப் போட்டு ஒட்டியதை கிழித்து அதன் மேலிருந்த ஒட்டடை தூசு அனைத்தையும் தட்டிவிட்டு உள்ளே எட்டி பார்த்தான். 4-5 கரப்பான் பூச்சிகள் குறுகுருவென இவன் கைகளில் ஏறி ஓடியது. பதட்டமாய் இவன் கைகளை உதற அந்த அதிர்ச்சியில் இவன் கைகளால் பிடித்திருந்த அட்டை பெட்டியின் வாய் கிழிந்து உள்ளே இருந்து ஒரு மிக பழைய தூசு படிந்த போர்வை வெளியே வந்து விழுந்தது. அதிலிருந்து புறப்பட்ட தூசு இவன் நாசியில் ஏறி தும்மலை கிளப்பிவிட அடுக்கடுக்காய் 4-5 தும்மல்கள் போட்டபடி அந்த பழைய போர்வையை பிரித்து பார்த்தான். ஆங்காங்கே கிழிந்து ஒட்டு போட்டு தைத்து இன்னும் ஏன் என்னை வீட்டில் வைத்திருக்கிறாய் என்றபடி அவனை பார்த்து பரிதாபமாக கெஞ்சியது அந்த போர்வை. அப்பாவை பெற்ற தாத்தா போர்த்தி உறங்கிய போர்வை அது. அந்த போர்வையை நாசுக்காக 2 விரல்களால் பிடித்தபடி ஏணியிலிருந்து இறங்கி வாசல் பக்கம் போனான். சாப்பிட வராம அங்க என்னத்தடா வாசலுக்கு எடுத்துட்டு போற என்று கேட்ட அம்மாவிடம், அறத பழசான பழைய கிழிஞ்ச போர்வையை வீசி எறிய கொண்டு போறம்மா என்று சொன்னபடி வாசலை நோக்கிச் சென்றான். அதே நேரம் இவன் வீட்டு கேட்டை திறந்தபடி 10-15 கரைவேட்டிகளும் நடுநாயகமாய் ஒருவரும் கைகளை கூப்பியபடி கரைப்பற்கள் தெரிய சிரித்தபடி வர இவன் போர்வையை தனக்கு பின்னால் மறைத்தபடி அவர்களை எதிர்கொண்டான். வந்தவர்கள் ஏதோ இவனோடு பல வருட பழக்கம் இருப்பவர்களைப் போல் இவனை பார்த்து சிநேகமாய் சிரித்து, வர 19ஆம் தேதி தேர்தல் வருகிறது, உங்களுடைய வாக்குகளை அண்ணனுக்கே செலுத்திவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு கையில் ஒரு பிட் நோட்டீஸையும் திணித்துவிட்டு மீண்டும் அந்த நடுநாயகமும் கூட்டமும் செயற்கை சிரிப்புடன் கும்பிடு போட்டுவிட்டு நகர கைகளில் வாங்கிய துண்டுச்சீட்டை வாங்கிய வேகத்தில் கசக்கி எறிந்துவிட்டு மீண்டும் போர்வையை ஒரு முறை உதறினான். மீண்டும் தூசு மூக்கில் ஏறி தும்மலை கிளப்பிவிட உள்ளிருந்து அம்மா யாருடா அது என்று கேட்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வச்ச எதுக்கும் உதவாத அதே பழைய போர்வைதான் அம்மா என்று சொல்ல, அதை வீசி குப்பையில எறிஞ்சிட்டு சாப்பிட வாடா என்று அம்மாவின் குரல் வந்த திசையை நோக்கி கைகளை கழுவியபடி சாப்பிடச் சென்றான் சந்துரு. அதே செயற்கை சிரிப்பும் கும்பிட்ட கரங்களுமாய் இப்பொழுது பக்கத்து வீட்டில் வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்தது 5 வருடங்களுக்கு முன்பு இந்த தெருவிற்கு வந்த அதே கூட்டம். நன்றி.